V V D, eighty years of legacy in consumer goods.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
கன்னிராசிக்காரர்களுடைய பிறப்பு பலன்கள் எப்படி இருக்கும்? நண்பர்களே, இந்த புதனை ராசிநாதனாக கொண்டவர்களுக்கு தோல்வி கிடையாது. இவர்கள் இருக்கின்ற ஊரை விட்டு மற்ற ஊர்களுக்கு சென்று பிழைப்பதில் சமர்த்து. அதே மாதிரி அப்ப அந்த பெட்டாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே லவ் பண்ற ஒரு ஆள் யாருன்னா அது கன்னிராசிக்காரர்கள் தான். குழந்தை சம்பந்தமான என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். முதல் குழந்தைக்கு, அதுக்கப்புறம் வர்றது தான் ரெண்டாவது பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். மகாகாளி இந்த மாதிரினா உக்ர தெய்வங்களை ரொம்ப ஈஸியாக டச் பண்ணுவாங்க, பயப்படாமல் டச் பண்ணுவாங்க. கேஷியர் இருப்பாங்க, ஃபினான்ஸ் ஃப்ளோ இருக்கும், ஃபினான்சியர் இவங்களை நம்பியிருப்பாங்க, டாக்குமெண்ட் வச்சுட்டு பணம் தருவாங்க போன்றவர்களாம் இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் முதல் தொழிலில் ஒரு இடத்துல வேலைக்கு போனீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளவு தூரம் பலிக்கிறது இல்லை. அனுபவ சாஸ்திரத்தில் ரெண்டு குடையவனும் ஒன்பது குடையவனுமாக சுக்கிரன் இருக்கிறான். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் பிறந்த உடனே அவங்க வீட்டில் ஒரு கர்மம், உடன் பிறந்தவர்களால சொத்து சேரும், உடன் பிறந்தவர்களால இவர்களுக்கு. ஆனால் உடன் பிறந்தவர்களுக்கு இவங்களுக்கு பிற்காலத்துல சண்டை வந்துடும். படித்துக் கொண்டிருக்கிற படிப்புக்கேற்ற டெசிக்னேஷன் தேர்ந்தெடுத்து படிங்க. இஎன்டி ப்ராப்ளம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்னு கூடியவனாக சந்திரன் இருப்பதால் மாதாவால் வரும் வருமானம், அம்மா சம்பந்தப்பட்ட சொத்துக்கள். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் உடைய நடந்தது, நடக்கப் போவது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பேசிட்டு வரோம். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற பேராதரவுக்கும் பெருமதிப்பிற்கும் ரொம்ப நன்றி. ஆனால் நம்ம கேட்க வந்தது, நம்ம சொல்ல வந்த விஷயம் வேற. என்னன்னா, இது வரைக்கும் என் ராசிக்கு என்னென்ன நடந்ததுங்கிறது எனக்கே தெரியும். இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு ரீகால் பண்ணுறீங்க, சந்தோஷம். ஆனால் இதுக்கப்புறம் நான் எப்படி இருக்கணுங்கிறதையும் சொல்லுங்க. நான் பிறப்பு முதல் வாழ்வில் வெற்றி பெறுற விஷயங்கள், வாழ்வின் நீளம் வரை ஃபுல்லாக எங்களோட இதை இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு நீங்கள் கேட்குறது கேள்விப்பட்டேன். அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களுடைய பிறப்பு பலன்கள் எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன். நண்பர்களே, இந்த புதனை ராசிநாதனாக கொண்டவர்களுக்கு தோல்வி கிடையாது. நான் ஏற்கனவே மிதுனத்துக்கு சொல்லியிருக்கேன், இவங்களோட பெரிய வக்கீல்னு இந்த உலகத்தில் யாரும் கிடையாதுன்னு. அவர்களுக்கு எல்லாமே தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம்னு இந்த உலகத்தில் கிடையாது. காரணம் என்னவென்றால் ராசிநாதன் உச்சம், அதே நேரத்திலே ஆட்சி, ஆட்சியும் உச்சமும் பெற்ற ஒரு ராசி என்றால் அது கன்னிராசிக்காரர்கள் தான். இவர்களுக்கு இயல்பிலேயே வித்வத்துவம் என்பது கூட பிறந்தது. இவங்களை மாதிரி படிக்கலாம் முடியாது. அதை இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா பாருங்க. குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பு. ஏன்னா குரு பாதகாதிபதியாக போயிடுறார், குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும். அதே மாதிரி இவர்களுடைய சொத்து இருந்தது அப்படின்னா அந்த சொத்தை இன்னொருத்தராக அபகரிப்பாங்க, அல்லது இவங்க சொத்தை ஒருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, இப்போ ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல வேறு யாராவது வந்து உட்காந்துக்கிறது, ஆக்கிரமிப்பு பண்ணவங்களை அகற்ற, இது ஏன் இடம்னு அந்த இடத்துல ஒரு வேலி போட்டிருப்பாங்க. அப்போ அவங்க கூட போராடி நம்ம ஒரு ஃபென்ஸ் மாதிரி போட்டு இந்த இடம் இவருக்கு சொன்னது சொந்தமானதுங்கிறதெல்லாம் போராட வேண்டியிருக்கும். சின்ன மேட்டர் தான், ஆனால் கூட அதுலேயே பிஸியாக வச்சுருப்பாங்க. நம்ம லேண்டுக்குள்ளே யாராவது வந்துட்டாங்களா, அல்லது நம்ம தோட்டத்துக்குள்ளே யாராவது உள்ளே வந்துட்டாங்களா, இதை இந்த மானிட்டரிங்லேயே வச்சுருப்பாங்க. அது மாதிரி பெரும்பாலும் இப்போ நான் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒன்று சொன்னேன், என்னென்னா ரீட்டைல் டீலர்ஸ்னு சொன்னேன். மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் இதை தொட்டு தொட்டு பேசுகிறேன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே ராசி அதிபதிங்கிறதுனால. ரீட்டைல் டீலர்ஸ் இப்போ ஒரு இடத்துல மொத்தமாக வாங்கி சில்லறை வியாபாரம் பண்ணுறவங்க யார்? மிதுன ராசிக்காரர்கள். மொத்தமாக வாங்கி மொத்தத்தையும் வியாபாரம் பண்ணுற அந்த ஹோல்சேல் டீலர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அது கன்னி ராசிக்காரர்கள். இவர்களுடைய திங்கிங் எல்லாமே ஹோல்சேலாக தான் இருக்கும். துபாய் போகிறோம், இறக்குறோம், சீனா போகிறோம், இறக்குறோம், இங்கே வந்து நம்ம விற்கிறோம். இங்கே வந்து விற்கிறத பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் எவ்வளோ குறைவான விலையில் ஒரு இடத்துல இருந்து கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். பெரும்பாலும் மீனமும் சரி கன்னியும் சரி வெளிநாட்டு வர்த்தகம் ஏற்றுமதியில் ரொம்ப உயிராக இருப்பாங்க. இவர்களுக்கு அது கைகூடி வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இறக்கி இங்கே எப்படி பண்ணலாம், ஹோல்சேல் டீலர்ஸாக பண்ணுவாங்க. சந்தேக பேர் வழியாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது கஷ்டம். எங்கே போனாலும் லைவ் லொக்கேஷன் போடும்பாங்க, வீடியோ கால் பண்ணும்பாங்க. இவர்கள் இருக்கின்ற ஊரை விட்டு மற்ற ஊர்களுக்கு சென்று பிழைப்பதில் சமர்த்து. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் இவர்கள் இருக்கின்ற ஒரு அவங்க வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடையோ அல்லது வந்து ரேஷன், அதாவது புதன் நான் சொன்னேன் இல்லையா, பார்ஷியலாக இஎம்ஐனாலே புதன் தான். ரேஷன் கடையோ அல்லது ரேஷன் அதிகாரிகள் இருக்கின்ற ஊர் இடமோ அப்படி இருக்கும் அவர்கள் இருக்கின்ற இடம். அதே மாதிரி பண்ணை, உணவு, தானிய கிடங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுடைய தொழில் அமைப்புங்கிறது இருக்கும். ஒரு பண்ணை வச்சுருப்பாங்க. இவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கலாம், ஃப்யூச்சரில் ஒரு இடம் வாங்கிடுவாங்க, அந்த இடத்துல வந்து பண்ணை மாதிரி வச்சுருவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி பண்டிதர்கள் இருக்கும் இடத்தை ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி விரும்புவாங்க. பண்டிதர்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ட்ரைனிங் சொல்லித்தராங்க, ஒரு பாடசாலை இருக்குது, அப்படி இருக்கிற இடம், அல்லது வந்து ஒரு க கதா காலட்சேபம் சொற்பொழிவு நடக்கிற இடம், ஒரு ஏதோ ஒரு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெரிய பெரிய சபாலாம் சொல்கிறோம் இல்லையா, கர்நாடக சங்கீதம் நடக்கிற இடம், ஒரு ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்துல வந்து அறிவு பகிர்தல், நாலேஜ் ஷேரிங் செஷன் நடக்கிற இடம். அங்கே பண்டிதர்கள்லாம் வருவாங்க, கவிஞர்கள்லாம் வருவாங்க. இந்த பண்டிதர்கள் லிஸ்ட்டில் நீங்கள் யார் வேணால் வச்சுக்கலாம், கவிஞர்களை வச்சுக்கலாம், எழுத்தாளர்களை வச்சுக்கலாம், இயக்குனர் சங்கம் இருக்குன்னு என்ன வேணால் வச்சுக்கோங்க. பண்டிதர்கள் மெத்த படித்தவர்கள் வரும் இடம் இவர்களை சுற்றி இருக்கும், அது ஒன்று. அதே மாதிரி இவங்க வந்து பெட் டாக் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பெட் டாக், ஏதாவது ஒரு பெட் டாக், ஒரு நான் சொல்கிறோம் எங்கே போனாலும் துரத்தக்கூடிய ஒரு டாக் பின்னாடியே நடந்து வரும் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி பெட் டாக் இவர்கள் ரொம்ப பிரியர்கள். அதாவது வேட்டை நாய் மேலே பிரியர்கள் கிடையாது, இவர்கள் செல்ல நாய்கள் மேலே பிரியர்கள். இன்றைக்கி எல்லார் வீட்டு வாசல்லையுமே வாசலில் இருக்க வேண்டிய டாகெல்லாம் என்ன ஆயிடுச்சு, செல்ல நாயாகி வீட்டில் படுத்திருக்கு. எல்லாம் நாய்ங்கிற கல்ச்சரையே நம்ம மாற்றிட்டோமே. ஸோ அப்போ அந்த பெட் டாகை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே லவ் பண்ணுற ஒரு ஆள் யாருன்னா அது கன்னிராசிக்காரர்கள் தான். அதே மாதிரி இவர்கள் வந்து வெள்ளருக்கு, அது அது அந்த விநாயகர் வெள்ளருக்கு சம்மந்தப்பட்ட சிலை, ஸ்டாச்சு, அதெல்லாம். கிழங்குகள் வகைகளை விரும்பி சாப்பிடக்கூடிய ஆட்கள்னா அது இவங்க தான். வெண்டை, கிழங்கு, வெண்டை ரொம்ப விரும்பி சாப்பிட்றது, இதெல்லாம் இவங்களோட குணம். ஏன்னா பச்சை புதன்னா பச்சை நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க, அக்ரிகல்ச்சரை போட்டுக்கோங்க. பச்சை கீரைகள் மேலே இன்ட்ரெஸ்ட் உடையவங்க, இதெல்லாம் இவங்களுடைய இயல்பு குணம். எதையுமே அப்படி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள். ஒரு வேப்பம் சாறு எடுத்து குடிங்க, அந்த கொழுந்து இவங்களே போய் பிரிப்பாங்க. இவங்களே அந்த ஒரு வீட்டில் மாவலைன்னா கடையில் வாங்கிட்டு வர மாட்டாங்க, இவங்களே மாவலை உடைச்சி வீட்டில் கட்டுவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஸோ இவர்கள் அந்த பச்சை நிறம், அது ஒரு விஷயம்னா அதை எசன்ஸாக நானே என்ஜாய் பண்ணணும். ஒரு இந்த இந்த க்ரீன் டீ குடிக்கிறவங்களாம் இவங்க தான். அதை எடுத்து அந்த சுடுதண்ணியில் போட்டு அதை எசன்ஸ் இறங்க இறங்க அதை ரசிப்பாங்க, அதை ரசித்து குடிப்பாங்க. அவங்க கொடுக்கறத குடிக்க மாட்டாங்க, இவங்க ப்ரிப்பேர் பண்ணி குடிப்பாங்க. இந்த மாதிரி குணங்களுடையவர்கள் கன்னிராசிக்காரர்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு ஐந்து குடைவன் சனி என்பதால் முதல் குழந்தை வயிற்றில் தங்குறது, அதே மாதிரி வந்து அந்த குழந்தை பிறக்கிற சிக்கல் போன்றவை, மற்ற ரிலேட்டட் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த குழந்தை சம்மந்தமான என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ஏற்படும். முதல் குழந்தைக்கு, அதுக்கப்புறம் வர்றது தான் ரெண்டாவது பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் லேண்டு வாங்குவதில் மிகுந்த பிரியமுடையவர்களாக, வாழை மரங்களில் பெரிய பிரியமுடையவர்களாக இருப்பார்கள். வாழை மரங்கள் இவங்களுக்கு இவங்களை விட்ட வாழை மரம் ரொம்ப லைக் பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்க. அது வாழை இலையில சாப்பிட்ணும், வாழை பழம், வாழை வாழை வாழைனா ரொம்ப பிடிக்கும். இவர்கள் இவர்களை சுற்றி இருக்கின்ற இடத்தில் ஜோதிடர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா குரு இல்லையா, குரு வந்து ஏழு நாலு குடையவனாக இருக்கிறான். அப்போ ஜோதிடர்கள் இவர்கள், அது புதன்னாலே ஜோதிடத்துக்கு அதிபதி. பெரும்பாலும் மீனராசிக்காரர்களுக்கு ஜோதிடத்து மேலே பிரியம் வர்றதுக்கு காரணமும் இந்த புதன் தான். கன்னிராசிக்காரர்களுக்கு ஜோதிடத்து மேலே பிரியம் வர்றதுக்கு காரணமும் இந்த குரு தான். இவர்களை சுற்றி சமய நுணுக்கங்கள் பேசுகிறவங்க, ஆன்மீக சொற்பொழிவாளர், ஜோதிடர் போன்றவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுடைய ஃபேமிலிலேயோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ இவங்க ரிலேஷனோ அல்லது இவங்களாவே இன்பில்டாவே அந்த மாதிரி குணம். பெரும்பாலும் தேவதையை கும்பிட்றவங்களா இருப்பாங்க. தேவதைனா கன்னிமார் சாமி நம்ம ஊரில் பார்த்துருப்போம். அந்த பிராமி, வராகி, அது மாதிரிலாம் ஏழு கன்னிமார் சாமின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அல்லது வராகி மாதிரியான அம்மன், இந்த தேவதை வழிபாடு, இதெல்லாம் உக்ர தெய்வங்கள் வழிபாட்டில் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பிரத்யங்கரா, மகாகாளி, இந்த மாதிரினா உக்ர தெய்வங்களை ரொம்ப ஈஸியாக டச் பண்ணுவாங்க, பயப்படாமல் டச் பண்ணுவாங்க. உக்ர தெய்வங்கள் நமக்கு எதுக்கு அது, இந்த சுவாமி வச்சு நம்மளால் பார்த்துக்க முடியுமான்லாம் பயப்பட மாட்டாங்க. தைரியமாக எடுத்து மூலமந்திர ஜபத்துக்கு வரைக்கும் போயிடுவாங்க. காரணம் என்னென்னா இவங்களுக்கு தன்னுடைய அறிவின் மேலே, ஆச்சாரத்து மேலே ரொம்ப நம்பிக்கை. ஒரு எதுவுமே ஒரு க்ளீனாக இருக்கணும், ஒரு சுத்தமாக ஒரு விஷயத்தை பண்ணணும், சுவாமி நம்பிக்கைன்னா டெடிக்கேட்டட் டு the most போயிடணும் அப்படிங்கிறது இவங்களோட குணமாக இருக்கும். கன்னியாராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்ணை நம்பி, அது யார் கூடயாவது பழகி, ஆணை நம்பின்னு அவங்கள்ட்ட சொல்ல முடியாது, அதனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், பெண்ணை நம்பி கெட்டு போகிறவங்கெல்லாம் இந்த ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய கன்னியாராசி ஹஸ்தம். நான் ரொம்ப நம்பினேன் சார், என் என் கூட பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் தான், அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல சார் அப்படிங்கிற மாதிரி விஷயம். ரொம்ப நல்ல சமத்தை தான் சார் பழகிட்டு இருந்தாங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து வேற ஒரு முலாம் பூசிட்டாங்க, எங்களுக்கு வேற பேர் வச்சு விட்டாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு சகஜமாக நடக்கும். ஹஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட கன்னிராசிக்காரர்கள் பேசுவதே தவிர்க்கணும். அது குடும்ப முறிவு, அதாவது அவங்களுடைய நம்பிக்கை இருக்கு இல்லையா, husband and wife relationship bonding வரைக்கும் அது ப்ராப்ளம் ஆகும்.
அதே மாதிரி அடுத்தது வந்து கன்னிராசி சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குழந்தை பிறந்தவொன்னே ஒன்றா சேர்றது, குடும்பமாக இருக்கிறது. லவ் பண்ணி பிரிஞ்சிருப்பாங்க, ஒரு குழந்தை பிறந்தவொன்னே ஒன்றா சேர்ந்துருவாங்க. பெரும்பாலும் குடும்பத்துடன் இருப்பார்கள். கன்னிராசியுடைய சித்திர நட்சத்திரக்காரங்களோட குணம் எப்பயுமே கூட்டு குடும்பத்தை விரும்பக்கூடிய ஒரு ஆளாக அவங்க இருப்பாங்க. ஸோ அவர்கள் வா வாழ்க்கையில் என்ன நடக்கும்னா, இந்த மாதிரி கேஷியர் இருப்பாங்க, ஃபினான்ஸ் ஃப்ளோ இருக்கும், ஃபினான்சியர் இவங்களை நம்பியிருப்பாங்க, டாக்குமெண்ட் வச்சுட்டு பணம் தர்றவங்க போன்றவர்களாம் இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க, அல்லது இவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசிக்காரோட குணங்களை பார்த்துருவோம். இப்போ நம்ம இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் இப்படி நடந்திருக்கும், அப்படி நடந்திருக்கும், இவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு இப்படி இருக்கும். இப்போது நான் சொல்ல வந்த பாயிண்ட் இப்போ தான் டச் பண்ணுறேன், நடந்ததும் நடக்க போவதும் அப்படிங்கிறது. இப்போ இதெல்லாம் சின்ன சின்ன பாயிண்ட்ஸ், இதெல்லாம் எங்களுக்கே தெரியும் சார், எங்கள் வீட்டு பக்கத்தில் யார் இருப்பாங்க நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுமா? Okay right. இவர்களுக்கு என்ன நடக்கும்னா, சொந்த தொழில், ராசிநாதனே பத்து கூடையவனாக இருக்கிறான். ஒன்றுனா போயிடலாம், ராசிநாதனே பத்து கூடையவனாக இருக்கிறான். சொந்த தொழில் தான் உங்களுக்கு வரும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் முதல் தொழிலில் ஒரு இடத்துல வேலைக்கு போனீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளோ தூரம் பலிக்கிறது இல்லை. அனுபவ சாஸ்திரத்தில் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், முதல்ல போகிறது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை சார். ரெண்டாவதாக நானாக விரும்பி ஒரு துறை தேர்ந்தெடுத்தேன், நான் இயக்குனராக இருந்தேன், எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை, நடிகன் ஆகிட்டேன், இது ஒர்க் அவுட் ஆகுது. எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம். நான் காமெடி ரோலில் இருந்தேன், வரல, இந்த ரோல் மாறிட்டேன். எனக்கு எது வருதோ அந்த முதல்ல நான் போன ஜேர்னி எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. உதாரணம் என்ன எடுத்துங்க, நானே சொல்கிறேன். நான் ஒரு இடத்துல போகிறேன், நான் ஒரு பெரிய இன்ஜினியராக இருந்தேன், நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல், எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை, எனக்கு ஜோதிடம் தான் வருது, நான் வந்துட்டேன், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் படித்தது வேறு, ப்ரொஃபஷன் வேறு, அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. அது பிடிச்சும் செய்யலாம், வருமானம் வருதுங்கிறதுக்காகவும் எப்படி வேணா அது உங்களுக்கு பொருளாதார அது மாதிரி இருக்கு, அதுதான் உங்கள் குணம். ரெண்டு குடையவனும் ஒன்பது குடையவனுமாக சுக்கிரன் இருக்கிறான். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் பிறந்த உடனே அவங்க வீட்டில் ஒரு கர்மம், அதாவது வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அவங்க வீட்டில் வந்து ஏற்படும். இவர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்று பத்து குடையவன், சிறு வயதிலேயே ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு இதை வந்து கர்மம் வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஏன்னா ஒன்று பத்து குடையவர். ரெண்டு ஒம்பது குடையவராக சுக்கிரன் இருக்கிறான். சுக்கிரன் ரெண்டு ஒம்பது குடையவனாக இருந்தால் என்ன ஆகும்னா, மீடியாவில் இன்ட்ரெஸ்ட்டு, ரீல்ஸ் போடுறது, இந்த பேட்டி கொடுக்க, இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. சென்ட் அடிச்சுக்கிறது, நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது, இதெல்லாம் அவங்களோட குணம். அவனே ஒம்பது குடையவனாகவும் இருக்கிறான். அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒம்போதுனா என்னென்னா பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம், தனாதிபதி அதிர்ஷ்டம். பெரும்பாலும் இவங்க ஷேர் மார்க்கெட்டில் போட்டு பணம் எடுக்கிறது, அல்லது வந்து இந்த கேசினோன்லாம் சொல்லுவாங்கல்ல வெளிநாட்டில், பணம் போட்டு ரொட்டேஷன் லாட்ரி மாதிரி, அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. திடீர் பல்க் மணி வர்றதுல இவங்களுக்கு ரொம்ப பிரியம். காரணம் ரெண்டு குடைவனே ஒம்பது குடைவனாக இருக்கிறான். மனைவி மூலம் இவர்களுக்கு ஆதாயம் உண்டு. நாலு ஏழு குடைவர் வந்து புதன் என்பது அப்படி வரிசையாக போயிடலாம். இப்போ மூணு எட்டு குடைவர் செவ்வாய், அதனால என்னன்னு பார்த்துருவோம். உடன் பிறந்தவர்களால் சொத்து சேரும், உடன் பிறந்தவர்களால் இவர்களுக்கு. ஆனால் உடன் பிறந்தவர்களுக்கு இவங்களுக்கு பிற்காலத்தில் சண்டை வந்துடும். இதெல்லாம் தான் நடக்க போவது. நீங்கள் நடந்ததுன்னு கூட வச்சுக்கோங்க. இவர்கள் உடன் பிறந்தவர்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்று குடைவனை எட்டு குடைவனாகவும் செயல்படுவதால் செவ்வாய் எவ்வளவு பண உதவியோ அனுகிரகமோ உங்கள் சகோதர பாவங்களால் கிடைக்குதோ, எங்கள் அண்ணன் வந்து போலீஸாக இருக்கார், எனக்கு வந்து ஜிம்முக்கு ட்ரெயின் பண்ணுறாரு, இது மாதிரிலாம் பண்ணுறாரு, அது மாதிரிலாம் பண்ணுறாரு. அதே அண்ணாவே ஒரு காலத்தில் உங்களுக்கு எதிராக ச உங்களை சண்டை போட்டு நீலாம் சரி போட்டு அந்த மாதிரி உங்களுக்குள்ள கிளாஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ணா இன்னைக்கு உதவி பண்ணுறாருங்கிறதுனால எப்பயும் எப்படி இருப்பாருன்னு நினச்சிக்காதீங்க, அவரோட கருத்தாக பழகுங்க. மூன்று எட்டு குடையவர் செவ்வாயாக இருக்கிறார். நான்கு ஏழு குடையவர் குரு பகவானாக இருக்கிறார். எப்பொழுதுமே இவர்களுக்கு வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, கற்றுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, அது குடைவனாக குரு அமைவதால் காலம் ஃபுல்லாக படிப்பாங்க. அவரே தான் ஏழு குடையவரும். அப்போ வெளிநாடு சென்று படிக்கக்கூடியவங்களாம் இவங்க தான். வெளிநாடு போகிறது, வெளிநாடு சென்று படிக்கிறது இதெல்லாம். ஆனால் இது ரெண்டுமே உங்களுக்கு பலன் தராது. காரணம் என்னவென்றால் குரு பாதகாதிபதி. வெளிநாடு போய் படித்த படிப்பு வேற, அங்கே இங்கே வந்து நம்ம பிழைக்கிற இது வந்து வேற அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அல்லது வெளிநாட்டை விட்டு இங்கே வந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். நான் அங்கே இருந்து ஒரு பெரிய ஜென்ரல் மேனேஜராக இருந்தேன் சார், இங்கே சீனியர் இன்ஜினியர் வேலைக்கே நான் கஷ்டப்படுறேன் சார். இதெல்லாம் இவங்க தான். அந்த வெளிநாட்டு வேலையை துறந்ததால் என் வாழ்க்கையே மாறிச்சு. நான் மட்டும் அங்கேயே இருந்திருந்தேன்னா என்ன என் லைஃபே வேறு. அது மாதிரி இழத்தவங்களாம் இவங்க தான். இது நடக்க போதும்னு நீங்கள் போட்டுக்கணும். அப்போ வெளிநாட்டு வேலை உங்களுக்கு வருது கன்னிராசிக்காரர்கள், வெளிநாட்டு வேலையை விட ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிறதோட நோக்கம் அதுதான். போன தடவையே நான் இது யோசித்தேன், இந்த ஃப்ளோவில் போடணும், அதனால தான் உங்களுக்கு இப்படி புரிய வைக்கிற மாதிரி சொல்கிறேன். அடுத்ததாக நாலு கூடையவரும் குரு பகவானாக இருப்பதால் படித்து கொண்டிருக்கிற படிப்புக்கேற்ற டெசிக்னேஷன் தேர்ந்தெடுத்து படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ் சிக்மா படித்தா எனக்கு அடுத்த ஷிஃப்ட் இன்சார்ஜ் ஆகலாம். நான் பிளாக் பெல்ட் இது மாதிரி டிபிஎம் டிக்யூஎம் படித்தா நான் அடுத்த லெவல் போகலாம். உங்கள் துறைக்கு சார்ந்த படிப்புகளை படிங்க, சம்மந்தம் இல்லாத படிக்காதீங்க. இது உங்களோட குணம், எதையாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து ஐந்து ஆறு கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். ஐந்து கூடியவரே ஆறு கூடியவராக இருக்கிறார். குழந்தையால் மன கஷ்டம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் அவங்களோட குழந்தையை ரொம்ப சேலஞ்சிங்காக அவங்க வளர்த்துறாங்க. அவங்க குழந்தைகளுக்கு சரும நோய்கள், சின்ன சின்ன நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி வியாதிகள் ஏதாவது ஒன்று வந்துடுது. அது பாலாரிஷ்டம்னு பேர். அது ஒரு சட்டன் ஏஜ் வரைக்கும் போராடி அவனை அந்த பிரச்சனையிலேருந்து அவனை காப்பாற்றி அதுக்கப்புறமா அவனை காபந்து பண்ணுற வேலையெல்லாம் இந்த கன்னிராசிக்கார பெற்றோர்கள் தான். அப்போ கன்னிராசிக்கார பெற்றோர்கள் என்ன பண்ண, சின்ன வயசில் குழந்தைக்கு ஏதாவது உடனே ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். உடனே நீங்கள் அதுக்குரிய ஆக்டிவிட்டி எடுத்து, இது உங்களுடைய ஜென்ம இதுன்னே வச்சுக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு வந்த ஒரு வாரம் அப்படி கூட வச்சுக்கிங்க. குழந்தைகளுக்காக நீங்கள் பாடெடுக்கணும், மெனக்கெடணும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா. அப்படிங்கும்போது குழந்தை விஷயத்தில் டூ மோஸ்ட் கான்சன்ட்ரேஷன், அவங்களுடைய ப்ரிகாஷனரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி தந்தையால் வருமானம் உண்டு, வாக்கு சாதரியம் ஜென்ரலாகவே உண்டு. ரெண்டு ஒம்பது கூடியவனாக சுக்கிரன் இருப்பதால். அதே மாதிரி ஆன்மீக பேச்சுகள் நிறைய பேசுவீங்க. நான் நாலு கூடியவனாக குரு இருக்கார் இல்லையா, ராமாயணத்தில் நடந்தது தெரியுமா, வாலிவதம் நியாயமானதா, அதுவா இதுவா, சிசுபாலன் யார் தெரியுமா, போய் என்னென்னமோ பேசுவீங்க. ஏன்னா காரணம் என்னன்னா உங்களுக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட். நாலுங்கிறது ஆன்மீக உயர்கல்வின்னு பேர். அடுத்தது சகோதரன் இல்லை இருந்தால் வழக்கு, இஎன்டி ப்ராப்ளம் ஜென்ரலாகவே வரும். இஎன்டி ப்ராப்ளம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்று கூடியவனாக சந்திரன் இருப்பதால் மாதாவால் வரும் வருமானம், அம்மா சம்மந்தப்பட்ட சொத்துக்கள், அம்மாவால் அனுகிரகம், அம்மாவோட பந்துக்களால் நட கிடக்கக்கூடிய அனுகிரகம் எல்லாம் உண்டு. பனிரெண்டு கூடியவனாக சுக்கிரன் சூரியன் இருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அரசை பகைச்சிக்கிறது, நிர்வாகத்துக்கு எதிரான மெயில் அனுப்புறது, நிர்வாகத்துக்கு எதிரான ஏதாவது ஒரு கமெண்ட் அடிக்கிறது, சும்மா ஜோக் அடிக்கிறது, இதெல்லாம் கூட ஒரு ப்ராப்ளம் ஆகிடும். நிர்வாகத்துக்கு காதில் விழுந்ததுன்னா நீங்கள் அவங்க கிண்டல் பண்ணுறதா நினச்சிப்பாங்க. அப்போ சமூக வலைதளங்கள் பயன்படுத்துகிறவங்க இப்படியா அரசியல்வாதிகள் ஏதோ பண்ணுறாங்க, அதை நீங்கள் எடுத்து உங்களுடைய இதாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பேர் கெட்டு போயிடும். பன்னிரெண்டு கூடியவனாக சூரியன் இருப்பதால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்பில்டாக வரும். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். குலதெய்வ வழிபாடு சண்டை வரும். அஞ்சு கூடியவனாகவும் ஆறு கூடியவனாகவும் சனி இருப்பதால் கன்னிராசிக்காரங்க எழுதி வச்சுங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு சண்டை வரும். தாய் மாமனால் பிரச்சனை வரும். ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, நிம்மதியாக திருவிழாவுக்கு பிடிச்சி திருப்பி வரீங்கன்னா கண்டிப்பாக சண்டை வரும். காரணம் என்னன்னா அந்த தெய்வ அனுகிரகம். ஆனால் ஐந்து கூடினா சனி இருக்கான், கலகக்காரனாகவும் இருக்கான். சனினாலே கலகக்காரன் தான். ஸோ கோயிலுக்கு போகிறப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஹின்ஸ் பாயிண்ட். நீங்கள் போகும்போது பிரபகண்டா பண்ணாதீங்க, அதெல்லாம் சொல்ல வர்றது. குழந்தையால் கடன் போன்றவையெல்லாம் ஏற்படும். இப்போது நடக்க போவது என்ன என்றால், நான் சொன்ன விஷயங்கள்லாம் மனசில் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க வரும். பத்திரிகை துறையில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க, ஜோதிடத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க, ஃபினான்ஸ் துறையில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க, கண்டிப்பாக வரும். வாக்கு சாதரியம் வச்சு நீங்கள் பிழைக்கிற, அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, பட்டிமன்ற ஸ்பீக்கர் வாங்க, நல்லா வருவீங்க. அதே மாதிரி மூன்று எட்டு கூடியவனாக ச சகோதரரை ஓரளவுக்கு நம்புங்க, ரொம்ப நம்பாதீங்க. இஎன்டி ப்ராப்ளம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாலு ஏழு கூடியவன் உங்களுக்கு வந்து இதுங்கிறதுனால, குருங்கிறதுனால ஆன்மீகத்து மேலே இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் அதே ஏழு கூடியவன் பாதகாதிபதி என்பதால் முதல் மனைவி வந்து பிரச்சனைக்குள்ளாகி ரெண்டாவது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுடைய மனைவி விஷயங்களில் டிரான்ஸ்பரன்சி மேனேஜ் பண்ணுங்கள். அஞ்சு ஆறு கூடியவனாக சனி இருப்பதால் குழந்தைக்கு சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனடியாக பாருங்கள். அடுத்து பதினொன்று கூடியவனாக சந்திரன் இருப்பதால் ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, இது போன்ற உணவுப் பொருட்கள் பிஸ்னஸ் இதெல்லாம் நீங்கள் நல்லா பண்ணலாம். பன்னிரெண்டு கூடியவனாக சூரியன் இருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்பா விட்டு தனித்திருத்தல் நலம். இவர்களுடைய வாழ்க்கையில் நாற்பது வயசுக்கு மேலே தான், அதனால தான் சொன்னேன் ஒன்று பத்து கூடியவனாக புதன் இருப்பதால் நாற்பதுக்கு அப்புறம் தர்ம கர்மாதிபதி யோகம் மாதிரி நாற்பதுக்கு அப்புறம் நலம். அது வரைக்கும் நீங்கள் எந்த பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது என்பது சாஸ்திரம். ஆகையால் நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கன்னிராசிக்காரர்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸ்ரீ விஷ்ணு மாயா, விஷ்ணு மாயா மாதிரி ஸ்ரீ பகவான் சத்யநாராயண சுவாமி, நாராயணர், யாரானா விஷ்ணுனாலே இவங்கெல்லாம். ஸோ இந்த விஷ்ணுவை வழிபட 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 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு. மனைவி கூட சண்டை வரப்போலாம் குருவை போய் பார்த்துருங்க, குருவிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. குருவை பார்க்க பார்க்க உங்களுக்கு மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். ஆகையினால கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ண அடுத்த ரெண்டாவது மணி நேரம் டக்கல் சிஸ்டத்தை எங்கிட்ட பேசலாம். அதே மாதிரி குடும்பமாக ஜாதகம் பாருங்கள், ஃபேமிலியாக நீங்கள், உங்கள் ஒய்ஃபு, குழந்தை, அப்பா அம்மா எல்லோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான கிளாரிட்டி என்பது கிடைக்கும். வீடியோ கால் மூலம் பேசலாம், அல்லது ஆடியோ காலில் பேசலாம், நேரடி வந்து பார்க்கலாம், எப்படி வேணால். ibc bakthi dot com இணையதளத்துக்கு போய் அங்கேயும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். We are highly highly professionals. உடனடியாக ஃபோன் எடுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
V V D, eighty years of legacy in consumer goods.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.